18 வயது நிரம்பாத சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என்பன உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் புதிய குற்றவியல் சட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆங்கிலேயர் காலத்தில் இயற்றப்பட்ட குற்றவியல் சட்டங்கள் முடிவுக்கு வந்துள்ளது. 150 ஆண்டுகளாக நீதி மற்றும் காவல்துறையில் நடைமுறையில் இருக்கும் IPC, CRPC மற்றும் சட்டங்கள் முழுவதுமாக நீக்கப்பட்டு புதிய சட்டங்கள் அமலுக்கும் வருகின்றன. இதனையடுத்து புதிய குற்றவியல் சட்டத்தை மத்திய அரசு இன்று முதல் அமல்படுத்தியுள்ளது. Bharatiya Nyaya Sanhita மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா மற்றும் பாரதிய சாட்சிய ஆதினியம் என பெயரிடப்பட்டுள்ள அந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் பாராளுமன்றத்தில் கடந்த பாஜக ஆட்சியின் போது நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றதை அடுத்து ஜூலை 1ஆம் தேதி இன்று முதல் அமல்படுத்தவும் பட்டுள்ளது. புதிய சட்டத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், ஆங்கிலேயர் உருவாக்கிய சட்டத்தை IPC எனப்படும் தண்டனை சட்டம், CRPC எனப்படும் குற்றவியல் நடைமுறை சட்டம் பயன்படுத்தி வரப்பட்டது. இந்த சட்டமுறை தற்பொழுது மாற்றப்பட்டுள்ளது. தற்பொழுது உள்ள காலத்திற்கேற்ப சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு குற்றச்சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்க இனி காவல் நிலையத்திற்கு நேரடியாக செல்ல வேண்டிய தேவையில்லை. மின்னணு தகவல் தொடர்பை பயன்படுத்தி ஆன்லைன் மூலமாகவே புகார் அளிக்கலாம். கைது நடவடிக்கையின் போது கைதுக்கு ஆளாகும் நபர் தான் விரும்பும் ஒரு உறவினர் அல்லது தனக்கு தெரிந்த நபருக்கு அதை பற்றிய தகவலை அளிக்கும் வகையில் புதிய சட்டத்தில் உரிமையும் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு வழக்கில் நீதிமன்றங்கள் அதிகபட்சமாக 2 முறை மட்டுமே வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும். அது மட்டுமல்லாது குழந்தையை வாங்குவது மற்றும் விற்பது கொடூரமான குற்றமாகும் என இந்த குற்றவியல் சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 18 வயது நிரம்பாத சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையும் விதிக்கப்படும். பாலியல் வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் வாக்குமூலத்தை பெண்ணின் உறவினர் அல்லது பாதுகாவலர் முன்னிலையில் பெண் போலீஸ் அதிகாரி பதிவு செய்ய வேண்டும். மேலும் மருத்துவ அறிக்கைகள் 7 நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களுடைய வழக்கின் நிலை தொடர்பாகவும் வழக்கின் முன்னேற்றம் தொடர்பாகவும் 90 நாட்களுக்குள் அறிந்து கொள்ள உரிமையும் வழங்கப்பட்டுள்ளது. புதிய சட்டம் எதிர்ப்பு போராட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. மருத்துவ அலட்சியத்தால் உயிரிழப்புகள் நேரும்போது அதற்கான காரணம் இருந்த மருத்துவர்கள் அதிகபட்சம் 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்க வகை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மருத்துவர்கள் சங்கம் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. விபத்து ஏற்படுத்தும் ஓட்டுநருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் வகையில் புதிய Bharatiya Nyaya Sanhita சட்டப்பிரிவின் 106(2) பிரிவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த விதிக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டம் எழுந்த நிலையில் அந்த பிரிவு மட்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் 3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் இன்று போராட்டத்தையும் தொடங்கியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.